அன்பார்ந்த இறை மக்களே, உங்கள் எல்லாரையும் மூவரு கடவுளின் திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த காலை தியான வழிபாட்டிலே ஜெபத்தோடு, உபவாசத்தோடு, பொருத்தனையோடு, என்ன நோக்கத்தோடு நாம் இந்த கூடுகையில் பங்கு பெறுகிறோமோ அதனை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமேன். இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் காலேபு ஆவார். எண்ணாகமம் 13ஆம் அத்தியாயத்திலே நாம் இவரை பற்றி பார்க்கிறோம். காலேபு என்றால் ஹோல் ஹார்ட்டட்னஸ் என்பது பொருள். அவருடைய பெயருக்கான பொருள் ஹோல் ஹார்ட்டட்னஸ், faithful என்பது பொருள். இந்த காலேபு மிகவும் தைரியமானவர், வீரம் நிரம்பியவர் என்று சொல்லுகிறார்கள். இவர் யூதா குலத்தை சேர்ந்தவராவார். இவர் மோசேயினால் ஒரு குலத்திற்கு ஒருவர் என்று 12 பேரை தெரிந்தெடுத்து கானானை வேவு பார்க்க அனுப்புகிற போது இவரும் அனுப்பப்படுகிறார். யோசுவாவும் காலேபும் அனுப்பப்படுகிறார்கள். அதிலே காலேபு 40 நாட்கள் அந்த கூட்டத்தோடு உளவு பார்த்து திரும்பி வந்து அந்த தகவலை அவர்கள் மோசேக்கு சொல்லுகிறார்கள். இவர்கள் அந்த நாட்டினுடைய வளம், அந்த நாட்டில் இருக்கின்ற மனிதர்கள், அந்த நாட்டில் எவ்வளவு மக்கள் வாழ்கிறார்கள், அவர்களுடைய பொருளாதாரம் எவ்விதத்தில் வருகிறது, வியாபாரமா, வணிகமா, அல்லது உழவு தொழிலா, என்ன தொழில் வழியாக வருமானம் வருகிறது, மக்கள் எப்படி குடி அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள், படிநிலை அமைப்பு இருக்கிறதா என்று பல்வேறு நிலைகளை ஆராய்கிறார்கள். காடு எவ்வளவு இருக்கிறது, தண்ணீர் வளம் எவ்வளவு இருக்கிறது, மக்கள் எல்லாரும் எந்த பண்பாட்டில் வாழுகிறார்கள், இப்படி எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்து அதற்கான அடையாளங்களை பெற்றுக்கொண்டு வர வேண்டும். அந்த பணியை இவர்கள் சிறப்பாக செய்து முடித்தார்கள். அதிலே காலேபு ஒரு தனித்தன்மை உடையவர்.
காலேபை பற்றி சொல்லுகிற போது மோசே கானானுக்குள் நுழைவார். அவரோடு கூட யார் நுழைந்தார்கள் என்று சொன்னால் அந்த தலைமுறையினரில் யோசுவாவும் காலேபும் மட்டும்தான் அவர்கள் கானானுக்குள் நுழைந்தார்கள். மற்ற எல்லாரும் அந்த தலைமுறையினர் எல்லாரும் வனாந்திரத்திலேயே மடிந்து போனார்கள். அவர்களுடைய பிள்ளைகள்தான் கானானுக்குள் நுழைவார்கள். ஆனால் யோசுவா, காலேபு, மோசே இவர்கள் மட்டும்தான் கானானுக்குள் தான் வாழ்ந்த தலைமுறையினருள் கானானுக்குள் அவர்கள் பிரவேசிப்பார்கள். அதிலும் மோசேக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காமல் போய்விட்டது. அவர் வெறுமன அந்த கானானை பார்த்தாரே தவிர அவர் அதில் உள்ளே நுழைவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் காலேபு அந்த கானானுக்குள் நுழைந்த முதல் தலைமுறையினர் என்று சொல்லுகிறார்கள். இந்த காலேபை குறித்து ஒரு 3 காரியங்கள் குறித்து வைத்திருக்கிறேன். ஒன்று, he is a leader who thinks differently என்று குறித்து வைத்திருக்கிறேன். Thinks different ஏனென்றால் என் தாசனாகிய காலேபு வேறே ஆவியை உடையவன் என்று மோசே சொல்லுவார். எப்படி? வந்த எல்லா 12 பேரில் 10 பேர் அந்த நாட்டை நம்மால் பிடிக்க முடியாது, அந்த நாட்டில் இருக்கிற மனிதர்களெல்லாம் ராட்சத மனிதர்கள், அந்த நாட்டில் இருக்கின்ற கோட்டை சுவர் பலமானது, இப்படியெல்லாம் சொல்லி மக்களை கதி கலங்க செய்வார்கள். ஆனால் யோசுவாவும் காலேபும் மட்டும்தான் நாம் உடனடியாக போய் அந்த நாட்டை பிடித்து கொள்ளலாம் என்று அவர்கள் சொல்லுவார்கள். மற்றவர்கள் சொல்லுவதை பாருங்கள். 27ஆம் வாக்கியம், அவர்கள் மோசேயிடம் கூறியது, நீர் எங்களை அனுப்பிய நாட்டிற்கு நாங்கள் சென்று வந்தோம், அதில் பாலும் தேனும் வழிந்தோடுகிறது, இதுவே அதன் கனி. ஆயினும் அந்த நாட்டில் வாழும் மக்கள் வலிமை மிக்க மக்கள், நகர்கள் அரண் சூழ்ந்தவை, மிகப்பெரியவை, அத்துடன் ஆனாக்கின் வழிமரபினரும் நாங்கள் கண்டோம். அமலேக்கியர் நேபு நாட்டில் வாழ்கின்றனர், இத்தியர், எபூசியர், எமோரியர் ஆகியோர் மலைநாட்டில் வாழ்கின்றனர், கானானியர் கடலுக்கு அருகிலும் யோர்தானையும் ஒட்டி வாழ்கிறார்கள். அதை நம்மால் பிடிக்க முடியாது. ராட்சத மனிதர்கள் வாழ்கின்ற இடம், அரண்சூழ் பட்டணம், இதை நம்மால் பிடிக்க முடியாது என்று இந்த 10 பேர் சொல்லுகிறார்கள். ஆனால் காலேபு சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். 30வது வாக்கியம், எண்ணாகமம் 13:30. காலேபு மோசே முன் மக்களை உடனே அமைதிப்படுத்தி, நாம் உடனடியாக போய் நாட்டை பிடித்து கொள்வோம், ஏனெனில் நாம் அதை எளிதில் வென்றுவிட முடியும். என்ன அழகாக சொல்லுகிறார் பாருங்கள்.
He had a different kind of thinking and attitude and a spirit என்று சொல்லுகிறார்கள். 10 பேர் ஒரு விதமாக சிந்தித்து ஒரு பதிலை சொல்லுகிறார்கள். ஆனால் காலேபு இந்த 10 பேரும் தன்னை விட பலம் உள்ளவர்களாக தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள், ஆகையால் நம் கருத்தை தெரிவிக்க வேண்டாம் என்று அவர் அமைதியாக இல்லை. அவர் தைரியமாக 10 பேர் அவர்கள் கருத்தை சொன்னாலும் ஒரே மாதிரியாக சொன்னாலும் என்னுடைய கருத்து இது, கடவுளுடைய துணையோடு கூட நாம் அந்த நாட்டை பிடித்து கொள்ளலாம் என்று அவர் சொல்லுகிறார். ஒரு தலைவருக்கு இருக்க வேண்டிய மிகப்பெரிய பண்பு வித்தியாசமாக சிந்திப்பது. மற்றொன்று, பிறர் பல்வேறு கருத்துக்களை சொல்லலாம், ஆனாலும் தான் சிந்தித்து சரியாக இருக்கிறது என்பதில் நிலைத்திருப்பது. இங்கே காலேபு 10 பேர் அப்படி சொல்லிட்டாங்களே, ஐயோ இப்போ நாம் சொன்னால் எல்லாம் நம்மளை கேவலமாக நினைப்பாங்க, நம்மளை கேலி கிண்டல் பண்ணுவாங்க, அதனால் நாம் இந்த தகவலை சொல்லாமலே இருக்கலாம் அப்படின்னு அவர் மறைக்கலை. தைரியமாக கூச்சமின்றி தான் எதை சிந்தித்தாரோ அதை தெளிவாக மோசேவின் முன் வைக்கிறார். பிற சக்திகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருந்தாலும் தன்னுடைய கருத்தை நியாயப்படி மோசேவின் முன் வைப்பதற்கு இவர் தயங்கவில்லை. அந்த பிற கருத்துக்களால் இவர் பாதிப்பு அடையவில்லை. வழிநடுக்க பேசின்னு வந்திருப்பாங்க. அந்த 10 பேர் வழிநடக்க காலேபை பிரெயின் வாஷ் பண்ணினே வந்திருப்பாங்க. டேய், நீ என்னடா முட்டாள் மாதிரி பேசினுக்கிற, 10 பேர் நாங்கள் சொல்கிறோமே உனக்கு தெரியலையா, நீ இன்னும் போய் மோசே கிட்ட வேற போய் சொல்ல போறியா, அதை நம்ம பிடிச்சிடலாம் பிடிச்சிடலான்ட்டு நாங்கள் சொல்கிறோமே உனக்கு தெரில, 10 பேர் நாங்கள் சொல்லின்னு இருக்கோம், நீங்கள் என்ன 2 பேர் இதையே சொல்லுங்கிறீங்க என்று அவர்களை அதட்டி இருக்கலாம், பயமுறுத்தி இருக்கலாம், தங்களுடைய கருத்தையே நீங்களும் சொல்ல வேண்டும் என்று வற்புறுத்தியும் இருக்கலாம். ஆனால் காலேபு தனக்கு நீதி என்று பட்டதை, சரி என்று பட்டதை வித்தியாசமான கோணத்தில் மோசேவின் முன் எடுத்து வைக்கிறார். சிறந்த தலைவருக்குரிய பண்பு. ரெண்டாவது, he encounters challenges. சவால்களை சந்திப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். ஏன்னா மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க அங்கே ஆனாக்கியர்கள் இருக்கிறார்கள். ஆனாக்கியர் அப்படின்னா ராட்சத மனிதர்கள்னு அர்த்தம். வலிமை மிக்கவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நம்மால் சாதாரணமாக போரிட்டு வென்று அந்த நாட்டை கைப்பற்ற முடியாது. மற்றொன்று, அது நம்ம நினைக்கிற மாதிரி நேரே எதிரே போய் அந்த மக்களை சந்தித்து வீழ்த்தக்கூடிய இடம் இல்லை. அது அரண்சூழ் பட்டினம். அரண்சூழ் பட்டினம் என்றால் என்ன?
அது கோட்டை சுவர் உடையது. கோட்டை சுவரை தாண்டி நம்மால் போக முடியாது. ஏன்னா கோட்டை சுவர் பக்கத்தில் போனாலே கோட்டை மேலே இருந்து கற்களை போடுவார்கள், அம்படிப்பார்கள், நாம் விழுந்து விடுவோம். ஆனாலும் காலேபு சொல்லுகிறார், நம்மால் அந்த இடத்தை கைப்பற்ற முடியும். ஆனாக்கின் புதல்வர்கள் இருந்தால் என்ன? அந்த நகர்கள் அரண்சூழ் நகர்களாக இருந்தால் என்ன? கடவுள் நம்மோடு கூட இருப்பதால் எல்லாவற்றையும் நாம் மேற்கொள்ள முடியும் என்று அவர் சொல்லுகிறார். கிட்டத்தட்ட ஒரு தாவீதின் ஸ்டைல் இங்கே நம்ம பார்க்கலாம். ஏன்னா கோலியாத்தை பார்த்து எல்லாம் பயந்து உட்கார்ந்துன்னு இருக்காங்க. சவுலே தொடை நடுங்கி போய் அமர்ந்து கொண்டு இருக்கிறார். ஆனால் தாவீது அங்கிருந்து வர்றாரு, சின்ன பையன். இவர் சொல்றாரு, இன்னும் விருத்த சேதனம் இல்லாத இவனை பார்த்து எல்லாரும் பயப்படுகிறீர்கள், இவனை நான் எளிமையாக வென்று விடுவேன் என்று சொல்லி இவர் போறாரு. ஒரு கல் எடுக்கிறாரு, கவனில் வைக்கிறாரு, சுழற்றி அடிக்கிறார். கோலியாத் விழுந்து போய் விடுகிறான். அதுபோலதான் இங்கேயும் காலேபு ஆனாக்கியர் புத்திரர்கள் இருந்தால் என்ன, அரண்சூழ் நகரங்களாக இருந்தால் என்ன, கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார், நாம் அவர்களை மேற்கொள்ளலாம். கடவுள் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார், உங்கள் மூதாதையர் நடந்து சென்ற நாட்டை நான் உங்களுக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார் அல்லவா, அந்த வாக்குறுதியை நம்பி நாம் போவோம் என்று வித்தியாசமாக சிந்தித்து சவால்களை எதிர்கொள்ளும் தலைவராக அவர் திகழ்கிறார். தலைவர்கள் தங்களுக்கு வருகின்ற சவால்களை சமாளிக்கவும் எதிர்கொள்ளவும் அதிலே வெற்றி பெறவும் அவர்கள் தைரியமுடன் செயல்பட வேண்டும். அவர்கள்தான் சிறந்த தலைவர்கள். ஆனால் மற்ற 10 பேர் தலைவர்களாக இருந்தும் இந்த நாட்டை நம்மால் கைப்பற்ற முடியாது என்று சொல்லுகிற போது காலேபு வேறே ஆவியை உடையவராய் இந்த நாட்டை நம்மால் எளிதாக கைப்பற்ற முடியும் என்று சொல்லி சவால்களை சந்திக்கலாம் வாருங்கள், கடவுள் நமக்கு துணை இருப்பார் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்விலும் சவால்கள் அவ்வப்போது யதார்த்தமான வாழ்க்கையில் வந்து கொண்டுதான் இருக்கும். இப்படி சவால்கள் வருகிற போது எல்லாம் நாம் துவண்டு போகாமல், இறைவன் என்னோடு கூட இருக்கிறார், இறைவனுடைய பலத்தோடு கூட நான் சவால்களை சமாளித்து அதில் வெற்றி கொள்ளுவேன் என்கின்ற தைரியத்தோடு நாம் செல்லுவோமேயானால் கடவுள் நம்முடைய வாழ்வில் வெற்றியை அருளுவார் என்பதில் எவ்விதமான ஐயமும் இல்லை. தாவீதரசன் கூட ரொம்ப அழகாக சொல்லுவார், என் கடவுளால் நான் ஒரு மதிலை தாண்டுவேன், என் கடவுளால் நான் ஒரு சேனைக்குள்ளாக பாய்வேன் என்று அவர் சொல்லுவார். அதனுடைய பொருள் என்ன? என்னால் முடியாததுதான், ஆனால் இறைவன் என்னோடு கூட இருக்கிறபடியினால் என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். பவுலடிகளாரும் அதைத்தான் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று அவர் சொல்லுகிறார்.
மூன்றாவதாக, a man, a leader who has faith, energy and willingness to serve என்று குறித்து வைத்திருக்கிறேன். A man who has faith, energy and willingness to serve என்று குறித்து வைத்திருக்கிறேன். நாம் இந்த காலேபை குறித்து யோசுவா 14ஆம் அத்தியாயத்திலே 10, 11, 12இல் நாம் படிப்போமேயானால், 14, 14இல் நாம் படிப்போமேயானால், காலேபு தனக்குரிய நாட்டை அவர் கேட்டு வாங்குவார். கேட்டு வாங்குகிற போது அவர் சொல்லுவார், எனக்கு இன்றும் பலம் இருக்கிறது, எனக்கு அந்த மலைநாட்டை தாருங்கள், நான் போய் அங்கிருக்கிற அனாக்கியரை வென்று நான் எனக்கு உரிய இடத்தை நான் சுதந்திரித்துக் கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். அவர்கள் கானான் நாட்டை கைப்பற்றத் தொடங்கி அனைத்து அரசர்களையும் முறியடித்து நாடு இப்போது பிரித்து ஒவ்வொரு குலத்திற்கு தரப்படுகிற போது 40 ஆண்டுகள் கடந்திருக்கும். அவருக்கு உள்ளே வருகிற போது 40 ஆண்டு, இப்போ 40 ஆண்டு 80 ஆண்டுன்னு வச்சுக்கோங்க. 80 வயசிலும் அவர் சொல்லுகிறார் நம்பிக்கையோடு, கடவுள் என்னோடு கூட இருக்கிறார், ஆகையால் நான் போய் எனக்குரிய நாட்டை நான் கைப்பற்றுவேன், அந்த பலம் எனக்கு இருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். என்ன ஒரு ஃபெய்த், என்ன ஒரு எனர்ஜி, என்ன ஒரு வில்லிங்னஸ் டு சர்வ். என் குலத்தை சேர்ந்த மக்களுக்கெல்லாம் நான் தலைவராக இருந்து அந்த போரை முன்னடத்தி அந்த குலத்தின் மக்களுக்கு அவர்களுக்கு உரிய இடத்தை நான் உரிமையாக்கி கொடுப்பேன். வயதானாலும் அவருக்கு நம்பிக்கை, அவருக்குள் இருக்கிற நம்பிக்கைக்கு வயதாகவில்லை. அவருக்கு உடலில்தான் வயதாகிவிட்டது, ஆனால் கடவுள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு வயதாகவில்லை. ஆகவே புது உணர்வு, புது தெம்பு, புதிய சக்தி அவருக்குள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. தன் மக்களுக்காக தனக்கு தன் குலத்திற்கு கிடைத்திருக்கிற அந்த இடத்தை பெற்று தருவதிலே அவர் முனைப்புடன் செயல்படுகிறார். அந்த பகுதியை நாம் படிக்கிற போது இவர்கள் சென்று அந்த நாட்டை கைப்பற்றுவார்கள், பின்பு அமைதி நிலவியது என்று நம்மால் பார்க்க முடிகிறது. ஆண்டவரை முற்றிலும் நம்பி எந்த வயதிலும் செயலாற்றுகின்றவர்களுக்கு சமாதானம் எப்போதும் நிறைவாக உண்டாயிருக்கும் என்பதை இந்த தலைவருடைய வாழ்விலே நம்மால் கண்டுகொள்ள முடிகிறது.
இயேசு இத்தகைய பண்பு நலன்களை தம்மிலே கொண்டிருந்தார். அவர் எப்போதும் வித்தியாசமாக சிந்திப்பார், வித்தியாசமாக பேசுவார், வித்தியாசமாக அவர் செயல்படுவார். எப்படி நம்மால் இதை புரிந்து கொள்ள முடிகிறது? அதுவரை இருந்த யூத சட்டங்கள் ஒரு விதமாக இருக்கிறது. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று இருக்கிறது. ஆனால் இயேசு வித்தியாசமாக சிந்திக்கிறார். எப்படி? ஒருவர் உங்களை ஒரு கன்னத்தில் அடித்தால் நீங்கள் மறு கன்னத்தை காட்டுங்கள், உங்களை சபிக்கின்றவர்களுக்காக ஜெபியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். இயேசு எப்போதும் வித்தியாசமாக சிந்தித்து, வித்தியாசமாக பேசி, வித்தியாசமாக செயல்படக்கூடியவர். இயேசு எப்போதும் சவால்களை சந்திப்பதற்கு தயாராக இருப்பார். அது பிறப்பின் போதாக இருந்தாலும் சரி, அது சிலுவை மரணத்தின் போதானாலும் சரி. பிறக்கிற போதே அவருக்கு மிகப்பெரிய சவால். 2 வயதுக்கு உட்பட்ட எல்லா குழந்தைகளையும் சாகடியுங்கள் என்று ஏரோது கட்டளையிட்டு விட்டார். மிகுந்த சவால்களுக்கு இடையில்தான் இயேசு பிறந்தார், வாழ்ந்தார். சவால்கள் நடுவிலே தான் மரித்தார். சிலுவையில் ஒரு நீதிபரர் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் கள்வர்களோடு அடையாளப்படுத்தப்படுகிறார். அவருக்கு இருந்த சவாலை பாருங்கள். அவர் நீதிபரர், குற்றம் எதுவும் இவரிடத்தில் இல்லை என்று பிலாத்து, அவரை விசாரித்த பிலாத்து சொல்லிவிட்டார். ஆனாலும் அவருக்கு இருந்த சவால், குற்றவாளிகளுக்கு நடுவில் தான் நீ மரிக்க வேண்டும். இயேசு சொல்றார், யோ நீ எப்படி வேணா என்னை தூக்கி அடி சிலுவையில், ஆனால் நான் நிரபராதி என்பதை என்னுடைய உயிர்த்தெழுதல் சொல்லும் என்று அவர் சவாலை சந்திக்கிறார். மரணத்தை வருவித்து விட்டால் இயேசுவினுடைய சகாப்தம் முடிந்து விட்டது என்று நினைத்தார்கள் அந்த ரோம பேரரசு. ஆனால் மரணத்திற்கு பின்தான் என் சரித்திரம் துவங்கப் போகிறது என்று இயேசு அந்த சவாலை ஏற்று சிலுவையை சந்திக்கிறார். அதிலே அவர் வெற்றி சிறக்கிறார். நம்பிக்கை மரிப்பவரையும் உயிரோடு கூட எழுப்பிவிடும். இயேசுவுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. கடவுளுடைய பணியை நான் செய்கிறேன், அந்த பணியில் எனக்கு வருகின்ற சவால்களை ஏற்று நான் முன்னெடுத்து செல்லுகிறேன், கடவுள் என்னை பார்த்து கொள்வார், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அவர் என்னை உயிர்த்தெழச் செய்வார் என்று சொல்லி இந்த நம்பிக்கையோடு தான் இயேசு சிலுவையை சந்திக்கிறார். சிலுவையில் மரணம் ஏற்படுகிறது, அவரை அடக்கம் செய்கிறார்கள். ஆனால் மூன்றாம் நாளில் அவர் உயிர்த்தெழுந்தார். புதிய ஆற்றலோடு அவர் செயல்படுகிறார். மக்களுக்கு மீண்டும் பணி செய்ய அவர் புறப்படுகிறார். தன்னுடைய சீடர்களையும் அதற்கு ஆயத்தப்படுத்தி அனுப்புகிறார். எனக்கு அன்பார்ந்த இறைவனுடைய பிள்ளைகளே, நாமும் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து சவால்களை நம்முடைய வாழ்வில் சந்திக்கிற போது சவால்களை மேற்கொள்ள ஆண்டவர் நமக்கு ஆற்றல் தருவார். இந்த தலைவரைப் போல நாமும் வித்தியாசமாக சிந்திப்போம், வித்தியாசமாக செயல்படுவோம். வாழ்வின் வருகின்ற சவால்களை ஆண்டவருடைய துணையோடு சந்திப்போம், நம்பிக்கையோடு இருப்போம், சேவை செய்வோம். அப்போது உயிர்த்தெழுதல் நம்மிலும் உண்டாகும். இந்த சிந்தனைகளோடு இந்த நாளை நாம் துவங்குவோம். இறையருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமேன்.